السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கிவிடும் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்று தராவில் ஓதப்பட்ட சூறாவில் ஒன்று சூரத்துல் ஹஷர். இந்த சூறாவிலே அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்தை சொல்லுகிறார். யுஸிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா. இந்த வசனத்துடைய ஆரம்பத்திலிருந்து என்ன சொல்கிறான் என்று சொன்னால், மக்காவிலிருந்து மதினாவுக்கு சென்ற முஹாஜிர்களையும் மக்காவிலிருந்து மதினாவுக்கு வந்த முஹாஜிர்களை உதவி செய்தார்களே அந்த அன்சாரிகளையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சிலாகித்து பாராட்டி சொல்லுகிறார். அதை இருவர்களையும் குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான் சொல்லுகிறான், யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கு தேவை இருந்தும் பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல மனப்போக்கம் உள்ளவர்கள், கொடை உள்ளம் கொண்டவர்கள் என்று சொல்லி மக்கத்து முஹாஜிர்களையும் மதீனத்து அன்சாரிகளையும் குறித்து அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தில் மிகவும் பாராட்டி பேசுகிறார். அப்படி பாராட்டி பேசுகிற அளவிற்கு என்ன நடந்து விட்டது என்பதற்கு பல்வேறு நிகழ்வுகளை தஃசீர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஏழை மனிதர் வருகிறார். வந்து சொன்னார், யார சொல்லலாம், எனக்கு கடும் பசி ஏற்பட்டு விட்டது, ஏதாவது உண்ணத்தாருங்கள் என்று கேட்கிறார். பொதுவாகவே நபியிடத்தில் கேட்டுவிட்டால் முதலில் தன்னிடத்தில் இருந்தால் கொடுப்பார்கள், இல்லை என்று சொன்னால் தாங்கள் தங்களுடைய இல்லங்களில் தேடி வர சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற பொழுது கையில் எதுவும் இல்லை. ஒரு சஹாபி அழைத்தார்கள், என் மனைவிமார்கள் வீட்டில் சென்று என்ன இருக்கிறது என்று கேட்டு வாருங்கள் என்று சொல்லி ஒரு சஹாபி அனுப்புகிறார்கள். அவர் ஒவ்வொரு வீட்டுக்காக செல்கிறார்கள். அன்னை ஆயிஷா அம்மா வீட்டுக்கு போகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி ஒரு ஏழை தோழர் வந்திருக்கிறார், பசிக்கிறது என்று கேட்டுவிட்டார். நபி உங்கள் வீட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள் என்று கேட்ட பொழுது ஆயிஷா அம்மா சொன்னாங்க, என் வீட்டில் தண்ணீரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இப்படியே ஒவ்வொரு மனைவிமார் வீட்டுக்காக போனால் எல்லோர் வீட்டிலும் ஒரே பதில் தான், தண்ணீர் மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி எல்லா மனைவிமாரும் சொல்லிவிட்டார்கள். அந்த சாமி பெருமானாரிடத்தில் வருகிறார். யார சொல்லலாம், தாங்கள் சொன்னது போல் வீட்டிலே கேட்டேன், உங்கள் மனைவிமார்கள் வீட்டில் எந்த வீட்டிலுமே தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லையா என்று பதில் வந்து விட்டது என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு கூடியிருந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, இன்று ஒரு மனிதர் வந்திருக்கிறார், பசிக்கிறது என்று சொல்கிறார், இவருக்கு விருந்தோம்பல் யார் செய்கிறார் என்று கேட்ட பொழுது அங்கிருந்து ஒரு சஹாபி தொல்ஹா என்று சொல்லக்கூடிய சஹாபி எழுந்தார். யார் சொல்லலாம், நான் கொடுக்கிறேன் என்றார். ஆனால் இது சஹாபி இருக்கப்பட்டவரா என்று சொன்னால் இல்லாதப்பட்டவர். இருந்தாலும் நபி கேட்டு விட்டார்களே, வீட்டில் ஏதாவது இருக்கும் என்கிற தைரியத்தில் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். சொன்னது மட்டுமல்ல, நேராக வீட்டுக்கு கடகடவென்று வந்தார். வந்து மனைவிட்டு கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு தோழர் வந்திருக்கிறார், பசிக்கிறது என்று கேட்டுவிட்டார். நபி தன்னிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்தார்கள், எதுவும் இல்லை. தன் இல்லத்திலாவது ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தார்கள், யாரிடத்திலும் இல்லை. யார் கொடுக்கிறார் என்று கேட்டுவிட்டார்கள். நான் உடனே எழுந்தேன், தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். அம்மா உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள் மனைவியை பார்த்து. அந்த மனைவி சொல்கிறார், ஏங்க உங்களுக்கும் எனக்கும் உணவு இல்லை, நம் பிள்ளைகளுக்காக வைத்திருக்கக்கூடிய கொஞ்சம் உணவு தான் இருக்கிறது. நீங்கள் எதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டீர்களே, அழைத்து வாருங்கள் பார்த்து விடலாம் என்று சொல்லி அந்த பெண்மணி சொல்லிவிட்டார்கள். சொன்ன பிறகு கணவன் சொல்லுகிறார், நான் அழைத்து வருகிறேன், வருவதற்கு முன்னால் பசித்திருக்கும் குழந்தைகளை ஏதாவது தாளாட்டி சீராட்டி அவர்களை படுக்க உறங்க வைத்து விடுங்கள். அந்த விருந்தாளி வருவார், விளக்கை வைத்திருப்போம், உணவை வைத்திருப்போம். அந்த உணவு குழந்தைக்குள்ள உணவு என்று சொன்னால் ஒரு மனிதருக்கே போதுமானதாக இருக்க முடியாது. அப்படி என்று சொன்னால் விருந்தாளி அழைத்து வந்த பிறகு நீ விளக்கை ஏற்றுவது போல் ஏற்ற வேண்டும், ஏற்றுவதை மாற்றி நீ இறைத்துக் கொள்ள வேண்டும், அணைந்து விடும், அவர் உண்டு கொள்வார் என்று சொல்லி ஒரு ஐடியாவும் சொல்லிக் கொடுக்கிறார். விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஏற்றுனா மேலே கவங்க எரியும், கீழே கேட்டா பக்கம் ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு விளக்கு. அவங்க சொல்றாங்க, நீ ஏத்துற மாதிரி ஏற்றணும், அணைச்சு ஏற்றிடக்கூடாது, அணைச்சிடணும். அப்ப இருட்டில் அவர் என்ன சாப்பிடுவாரு, நாம சந்தோஷமா அனுப்பி வைத்து விடலாம் என்று சொல்லி அவர் ஒரு ஐடியாவும் சொல்லிவிட்டு நேராக ரசூலுல்லாஹ் வந்தார். யார் ரசூலுல்லாஹ், என் வீட்டில் உணவு தயாராகி விட்டது, உங்க அந்த தோழரை என்னோடு அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த ஏழை தோழரை, அந்த பசித்து வந்த தோழரை அனுப்பி வைக்கிறார்கள். இவர் அழைத்துக் கொண்டு வருகிறார். வீட்டில் குழந்தைகள் எல்லாம் உறங்க வைக்கப்பட்டு விட்டது, விளக்கை பற்ற வைத்திருக்கிறார்கள், இருந்த உணவை வை உள்ளே வைத்து போத்தி மூடி வைத்திருக்கிறார்கள். இந்த விருந்தாளி வந்தவுடன் அந்த பெண்மணி வந்து விளக்கை ஏற்றுவது கொண்டு அதை அணைத்து விட்டார்கள். அணைந்தால் இருட்டாகிவிட்டது, பாத்திரம் திறக்கப்படுகிறது, சாப்பிடுங்கள் என்று சொன்னால் அந்த விருந்தாளி சொல்கிறார், விருந்தாளுடைய உபசரிப்பு என்று சொன்னால் வீட்டு உடையவரும் சேர்ந்து சாப்பிட வேண்டும், இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய பண்பாடு என்று சொல்லி அவர் சேர்ந்து சாப்பிட சொல்கிறார். இவரும் தட்டை எடுத்து வைத்து விட்டார். விருந்தாளிக்கும் தட்டு வைக்கப்பட்டு விட்டது. உணவு இருக்கிற உணவை வந்த தோழருக்கு எடுத்து வைக்கிறார். இவர் வீட்டு உடையவர் சாப்பிடுவது போன்று சமிக்கை காமிக்கிறார். விருந்தாளி சாப்பிட்டு விட்டார். சாப்பிட்டு முடிந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அழைத்து கொண்டு வருகிறார். வருகிற போதே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த விருந்து கொடுத்தார் அல்லவா, அவரை பார்த்து சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நடந்ததை சொல்ல வருவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அஜபல்லாஹு லியாஃபத்தகுமா, உங்கள் இருவருடைய விருந்தை பார்த்து அல்லாஹ் சிரித்து விட்டார், உங்களுடைய செயலை பார்த்து அல்லாஹ் சிரித்து விட்டார், மனமகிழ்ந்து விட்டார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நடந்ததை சொல்வதற்கு முன்னதாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சிரித்துக் கொண்டே அல்லாஹ் சிரித்து விட்டார், உங்கள் செயலை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்பட்டு விட்டார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பாராட்டினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மக்களே, இதுல ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். வர்றதுக்கு முன்னாலே ரசூல் சொல்றாங்க, உங்க வீட்டுல நீங்க கொடுத்த அந்த விருந்த அல்லாஹ் சிரித்துக் கொண்டே ஆச்சரியப்பட்டு விட்டான் என்று சொல்லுகிற பொழுது என்ன நடந்தது என்பதை இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மூமின்களுக்கும் தெரியும் என்று அல்லாஹ் குர்ஆனில் இரண்டு மூணு இடத்தில் சொல்லுகிறான். அப்படி என்று சொன்னால் இறைவன் அந்த பார்க்கும் ஆற்றலை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான் என்று ஒன்று விளங்க வேண்டும். இரண்டாவது என்னன்னா, அந்த சாமி பாருங்களேன், தனக்கும் இல்லை, மனைவிக்கும் இல்லை, பிள்ளைக்கும் இல்லை, பிள்ளைக்குள்ள உணவு மட்டும்தான் இருக்குது. நபி கேட்டு விட்டார் என்பதற்காக அங்கு பிள்ளைகளை உறங்க வைத்துவிட்டு தான் சாப்பிடுவது போல் நடித்து அந்த தோழருக்கு உணவு கொடுக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் தான் தனக்கு தேவையான பிறருக்கு கொடுக்கக்கூடிய நல்லுள்ளம் படைத்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் பாராட்டுகிறான் என்று சொன்னால் இதுதான் சஹாபாக்கள் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களே, இன்றைக்கு நான் விருந்து கொடுப்போம். என்ன அப்படின்னா, அசரத்தை பாத்தியா கூட்டு போவாங்க. போய் கூட்டு போயிட்டு அது பாத்தியா முடிச்சோடனே சாப்பிடுங்கன்னு சொல்லிடுவாங்கன்னா, வீட்டில் இருக்க அத்தா அம்மா புள்ள கூட்டி எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்கும். அஜரத்துக்கு சோறு வச்சிருப்பாங்க, சும்மா வைப்பாங்க, ஒரு காக்கிலோ கறி அள்ளி வைப்பாங்க. எங்க இப்படி சாப்பிட்டாங்க சீக்கிரம் கபஸ்தானுக்கு போயிடுவாங்க, வேண்டாங்கன்னா அஜரத்து உங்களுக்காக தான் ரெட் ஹில்ஸ்ல போய் நல்லா இளங்கரியா வாங்கிட்டு வந்திருக்கம்பாங்க. இளங்கரி தான், இலசிலே போயிட்டா வம்பு பிடிச்ச வேலை இல்லை. அதனால சாப்பாடு விஷயத்தில் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, விருந்தோம்பல் என்று சொன்னால் ஏதோ அசரத்தை கூட்டு பாத்தியா ஒரு பக்கீர்சா மாதிரி உட்கார வச்சுட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறது இது சுன்னத்தான காரியம் இல்லை. நம்ம அசரத்துக்கு சாப்பிட வச்சோம்னா வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களை என்ன செய்யணும், உட்கார்ந்து சாப்பிடணும். அது ஒரு மரபு என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான உண்மைகளே, அப்பா பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறை செல்வர். அவங்க சொல்றாங்க, ஒரு வாலிபரின் வார்த்தை மனதை தைத்து விட்டது என்று சொன்னார்கள். என்ன வார்த்தை என்று கேட்ட பொழுது, ஒரு ஒரு இளைஞன் வந்தான், பசிக்கிறது வந்தான், வந்துட்டு கேட்டாரு, ஜுஹூத் அப்படின்னா உங்க உங்க ஊர்ல என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜுஹூத் அப்படின்னா பற்றற்ற தன்மை, எதன் மீது ஆசைப்படாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஜுஹூத்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அப்பாயசன் பிஸ்தாம் மிகப்பெரிய இறைநேச செல்வர் அல்லவா, அவங்க சொன்னாங்க, பற்றற்ற தன்மை என்று சொன்னால் இருந்தால் உண்போம், இல்லை என்றால் நம்ம பொறுமையாக இருப்போம். எப்படி இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா பொறுமையா இருப்போம்னு அவர் சொன்னாரு. பல்கங்கிற எங்க நாட்டுல இது நாய்க்கு கூட அதை பழக்கம் இருக்கு, போட்டா சாப்பிடும், போடாட்டா அமைதியா இருக்கும். இதை போய் பற்றற்ற தன்மைங்கிறீங்களே அப்படின்னு சொன்ன எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அந்த வார்த்தையின் காது ரீங்காரமிட்டுக் கொண்டே இருக்கிறது என்று சொல்லி அபாயசன் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். தினூன் மிஸ்ரம் சொல்றாங்க, ஜுஹுத்னா என்னன்னு தெரியுமா? கொஞ்சம் பொருள் வந்திருக்கு அப்படின்னா ஒரு நாலு பேருக்கு தேவைப்படுனா நான் எனக்கே தேவைன்னு எடுத்து வைத்துக் கொள்ள மாட்டேன், நான்கு பேருக்கு பங்கு வைத்துக் கொள்வேன். இல்லை என்று சொன்னால் நாங்கள் பொறுமையாக இருப்போம். எனக்கு மட்டும் கிடைத்தது என்று சொன்னால் பிறருக்கு கொடுத்து நாங்கள் அழகு பார்ப்போம். இதுதான் ஜுஹுத் என்று சொல்லி தின்னூனி மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நம் சமூகத்தில் அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. வீட்டில் சாப்பாடு ஆக்குகிற பொழுது வீட்டுக்காரர் சொல்வாரு, நம்ம மூணு பேருக்கு சாப்பாட கூடாது, யாராவது விருந்தாளி வந்துட்டா சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அதனால் சாப்பாடு மிச்சமான பரவாயில்ல, நாலு பேருக்கு ஆக்கு அப்படிம்பார். ஆனா இன்னைக்கு எப்படின்னா சாப்பாடு ஆக்கும் போதே, எம்மா சாப்பாடை மிச்சம் வர மாதிரி ஆக்கிறாத, ஏன்னா யாராவது வந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு காலம் தள்ளப்பட்டு விட்டது. அதுல பிச்சைக்கார போட்டு பிரிச்சு வந்த பிறகு கேட்கவே வேண்டாம், சாப்பாடு மிச்சமாச்சா சாங்கம் மிச்சமாச்சா அக்கம் பக்கத்துல கொடுக்கணுங்க எண்ணமே வர்றதில்லை நமக்கு. அதை அப்படியே மூடி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அடுத்த நாள் சமைக்காம அப்படி சோம்பேறித்தனமா சாப்பிட்டு நீ நோயை வருத்தி கொண்டோம். ஆனால் ஒரு காலம் வந்தது, சாப்பாடு ஆக்குவோம், மிச்சம் இருக்கிறதோ இல்லையோ ஆக்கிய உடனே பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த பழக்கங்கள் எல்லாம் தொலைந்து போய்விட்டது. இந்த தொலைந்த பழக்க வழக்கங்களை எப்பொழுது தேடப் போகிறோம் என்று தெரியவில்லை. அதுவும் ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு, இன்னைக்கு அந்த சூடு பக்கி சூடு பண்ற பெட்டி வந்துருச்சு. எவ்வளவுக்கு எவ்வளவு மிச்சம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி திங்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னோம். என்ன ஆகி போச்சுன்னா உடம்பே நோயின் கேந்திரமாக மாறிவிட்டது. யாருக்கு கேளுங்க சுகர், யாருக்கு கேளுங்க பிளட் பிரஷருங்கிறான், லோ பிரஷருங்கிறான், ஹை பிரஷருங்கிறான், கேன்சர், என்னென்னமோ நோய் சொல்லிட்டு இருக்கான். என்ன டாக்டர் சொல்றான், பழசு பாட்டி திங்காதையாங்கிறான், பழசு பாட்டிய திங்காத உடம்பு கேடுக்கிறான். நாம் மன்னிச்சிடும், இங்கிட்டு ஊசியை போட்டுக்கிட்டு பழசு பாட்டி உட்காந்துட்டோம், படிச்சு படிச்சு அடிச்சு உட்காந்துட்டோம். எனக்கு பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த மனப்பக்குவம் செத்து போய்விட்டது நினைக்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்களுக்கு எந்த உயர்ந்த எண்ணத்தையும் செயல்பாடையும் கொடுத்தானோ அந்த வழியில் வந்திருக்கக்கூடிய நமக்கும் அல்லாஹ் அந்த எண்ணத்தை தந்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.